மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரை கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டோம். ஏன்னா ரெண்டே கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் தான் இல்லை, இன்னும் ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஒரு கிலோமீட்டர்.
அதில் வந்து ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் சின்னதாக ஒரு ரெஸ்ட்டு வந்து போட்டிருக்கோம். பாருங்க பிரதீஷ்ராமுக்கு வந்து பிரதீஷ்ராமுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வலி எடுத்துட்டு
இவதான் பிரதீஷ்ராம் மயங்கி விழுந்துட்டாரு.
மயங்கி விழுந்துட்டாரு. அதனால் வ நடந்து வந்த பாதையில் ஒரு சின்னதாக ஒரு திண்டு இருந்து அதனால் நம்ம பிரதீஷ்காண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் திருச்செந்தூரை ரீச் பண்ணி அந்த குளத்துல குளிச்சுட்டு முருகனை பார்த்துடலாம்ல சரி, முருகனை இன்றைக்கே பார்த்துடணும் அந்த இதில்.
முருகனை பார்த்துடணும்.
ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்ததே அதுக்கு தான் தானே.
கால் வலிக்க வலிக்க வந்து
கால் வலிக்க வலிக்க வந்ததே நம்ம குறைய முருகன்ட்ட சொல்லி அதை வந்து அடுத்த வருஷம் நிறையா மாற்றணும்.
கால்லாம் குத்தெடுக்குப்பா, என்ன குத்தெடுக்கு. முருகனை பார்த்தாதான்.
பயங்கர கிஷோரே. இப்போ அடுத்த இப்போ இப்போ நம்ம நாளைக்கியா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்த வருஷமா இருக்கட்டும், யாராவது முருகன் கோயிலுக்கு இப்படி நடக்கணும்னு நினைப்பாவில்ல, அதுக்கு என்னதெல்லாம் வேணும்?
ம்
இந்த இப்போ நம்ம எண்ணெய் இருக்கட்டும், இந்த ஆயின்மெண்ட் அதெல்லாம் சொல்லிடு.
ஒரு காயத்ரி மணி என்ன கண்டிப்பாக வேணும். வேறு மூ வேணும்.
ஆ
வேறு நீக்கப் வேணும். வயசானாலுக்கு கண்டிப்பாக நீக்கப் வேணும். நீக்கப் இல்லாமலாம் நடக்க முடியாது.
ஏன்னா கால் கை கால் எப்படி வலிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் வந்து வயசு பசங்க தான், எங்களாலேயும் முடியல சத்தியமாக.
என்ன வலி வலிக்குப்பா.
அதனால் கண்டிப்பாக மூ வேணும், காயத்ரி மனை எண்ணெய் வேணும், ஆங்கிலாம் அந்த நீக்கப் என்ன கபடி பிளேயர் போடுவாங்களா அந்த நீக்கப்பு,
ஆங்கிள் கீங்கிள் வலிச்சா நீ இது முட்டு வலிச்சா தான் நீக்கப்பு, ஆங்கிள் வலிச்சா அது ஆமாம், கிரிப் பேண்டேஜ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வாங்க.
கிரிப் பேண்டேஜா கிரிப் பேண்டேஜு எல்லாம் கை காலில் ஒட்டு போடுறதுக்கு எல்லாமே கொண்டு வாங்க. அந்த ரெண்டாவது மேக்ஸிமம் இன்னர் போடாமாங்க. ஏன்னா என்ன கண்டிப்பாக நம்ம வந்து பல அறுபது அறுபத்தி ஏழு எத்தனை டோட்டல் எத்தனை கிலோமீட்டர் கூடங்குளத்துலேருந்து அறுபத்தஞ்சி அறுபத்தேழு கிலோமீட்டர் இருக்கும்.
முக்கியமானது என்ன என்ன கண்டிப்பாக வேணும். அது சொல்ல முடியாது, கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்.
அவ்வளோ தூரம் நம்ம நடந்து வரும்போது என்ன பண்ணோம்னா தொடரெல்லாம் ரெண்டாக சின்னவங்க கொஞ்சம் பல்காக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடை ரெண்டாக உரசும், அதில் வந்து தொடெல்லாம் கிழிஞ்சிடும்.
இவங்களாம் நல்லா பெரியதோட ஐயோ சித்தப்பாத்தோட
அவனுக்குலாம் தொடை வந்து பயங்கரமான தொடை.
இவனுக்கெல்லாம் நல்லா பெரிய குண்டி, படா குண்டி.
அந்த தொடை சும்மா ஈர ப்ரைஸு தொடை வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு அந்த தொடை ரெண்டும் உரசி வந்து என்ன ஆகும், புண்ணு மாதிரி ஆயிரும்.
பாருங்க. அப்ப
அப்புறம் நடக்க முடியாது, நம்ம பேலன்ஸு ஏரியா வந்து நம்மளால் கடக்க முடியாது. அதனால் வந்து எண்ணெய்லாம் தேவைப்படும்.
ம் என்னெல்லாம் முக்கியமானது.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
வேற கொஞ்சோண்டு பாம் ஆயில்
அதுக்கப்புறம் மேக்சிமம் வந்து அது தேவையில்லாத காமெடி அப்படி பண்ணுவான், கழிச்சு விட்ருங்க.
பாமாயில் வேற மாதிரி சொல்லுவேன்,
என்ன என்ன தாழ்த்தம் பண்ணே காமிச்சிருக்கோம் பாமாயிலாம். வேற இது மேக்சிமம் உள்ளாடை உள்ளாடை போடுறத தவிர்க்கணும்.
விளையாட தேவையே கிடையாது.
உள்ளாடை வந்து தேவையில்லை, ஏன்னா உள்ளாடை போடுறது ரொம்ப டேஞ்சரு. இப்போ ப்ரைஸ் நீ அதை காட்டு, டைட்ஸ் போட்டிருக்கல காட்டு சும்மா.
டைட்ஸ் டைட்ஸ் போடுங்க.
வேற இந்த கபடி கபடி பிளேயர் வந்து போடுவாங்கல்ல ஒரு டைட்ஸ், அது போட்டிருக்கேன்.
டைட்ஸ்னா தெரியும். டைட்ஸ் அந்த டைட்ஸ் போடுங்க, அது அறுக்காது உங்களுக்கு.
ப்ரைஸ் ப்ரைஸ் லேட்டாக
போடலண்ணா.
இங்கே அதை டைட்ஸ், இந்த கபடி பிளேயர் வந்து ஒரு டைட்ஸ் மாதிரி ஒன்று போடுவாங்க. அது வந்து தொடையில அப்படி நைஸாக பிடிச்சிருக்கும். அது வந்து தொடை அறுக்காது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது வேணால் யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாக்கின்னு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டோங்கிறதுனால ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். நிறையா அவர் வந்து செல்லை தூக்கி பேசிகிட்டு இருக்கிறத ஒரு மாதிரி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
கால்லாம் குத்துது, அதனால தான்
காலும்
கால் குத்து.
இது இது கேள்விப்பட்டோம்ல கிஷோர், என்னன்னா இப்போ நம்ம ரொம்ப வழியில போகிறோம், ரொம்ப கை கால் வலியோடி போகிறோம். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த குளத்துல குளிச்ச உடனே குளிச்ச உடனே கை கால் வலிலாம் போயிருன்னு சொல்கிறாங்க.
அது உண்மைதான். குளத்துல குளிச்சாலும் எல்லாம் போயிடும்.
இதுதான் எனக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் வருஷம்.
அதான் நான் இது நாலாவது வருஷம்.
கிஷோர் வந்து போன வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கான். அவனுக்கு நாலா
நாலாவது வருஷம்ல.
சரி அவன் நாலா வருஷம் உண்மையா எப்படி?
ஏன்னா நாலு வருஷம் நாலாவது வருஷம் நடந்தா இது.
ஆ சரி அவன் நாலா வருஷம் போயிட்டு இருக்கான். அந்த குளத்துல வந்து நிறைய பேர் கை கால் வலியோடி போவாங்களாம்.
நான் பொய்
அந்த குளத்துல முங்கி நல்லா குளிச்சுட்டு வெளியே வரும்போது கை கால் வலி இருக்காது. உண்மையா பொய்யா?
இது உண்மைதான். முருகர்
முருகரோட அருள் அதானே.
அருள் அங்கதான் இருக்கு, தண்ணியில தான் இருக்கு.
உங்களுக்கும் கை கால் அடிபட்டு இருந்ததுன்னா குளத்துல போய் குளிங்க, கை கால் சரியாயிரும்.
ஆமா, இதுவும் ஒரு
நடந்தாதான் தெரியும். அதுக்குன்னு காலை கொண்டு எங்க வண்டிக்குள்ள கொண்டு விட்டு குளத்துல கொண்டு குளிச்சா எங்க இருந்து தெரியும்?
<laughs> ஆமா, வேனுக்குன்னு ஏதாவது போதையை போட்டு வண்டிகளுக்குள்ள கொண்டு காலை விட்டுட்டு க முருகன் கோயிலு.
ச சரியாகலன்னு சொன்னா அதெல்லாம் நடக்காது.
<laughs> சரி மக்கள்,
நடந்தா முருகனை நம்பி நடந்தா கண்டிப்பா உங்களுக்கு சரியாகும். இன்னும் அடுத்த வீடியோல பார்ப்போம்.
பாய் பாய்.
பாய்.
அடுத்து வந்து கோயிலில் போய் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுவோம்.
கோயிலில் போய் கண்டிப்பாக போட்டோம்.
அப்புறம் என்னன்னா வீடியோ வந்து அப் அப்பப்போ அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா போகிற இடத்துல நெட்டு கிடைக்காது, சார்ஜர் இல்லை, அப்படி நிறையா ப்ராப்ளங்கள் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ வந்து ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்கும். பிரைஸ் ராம் ஒரு பாய் சொல்லு.
பாய்.
அடுத்து நம்ம இது சொல்ல, சமையல் வீடியோ எப்போ போட போகிறோன்னு சொல்லு.
கூடிய சீக்கிரத்தில் சமையல் வீடியோவும் வரும்.
ஆ தயாரா இருங்க என்ன.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. தயாராக இருங்க, தயாராக இருங்க.
ஆமாம்,
அதை வச்சு நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிடணும், ஜம்முன்னு இருக்கும்.
<laughs>
நீங்களும் நேரில் வந்து சாப்பிட கூட வரலாம், நாங்கள் சொல்லுவோம்.
ம் கூடிய சீக்கிரம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து சமையல் வீடியோ பண்ணிட்டு இருந்தோமோ அதை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம்.
அதே போல் வரும். மாஸ்டர் இந்த கேட்ரிங் படிச்சுட்டு வந்துட்டாங்க, அதனால தான் லேட் ஆகிட்டு.
<laughs> பா அதாவது அதாவது எதனால வந்து இவ்வளோ நாளாக அந்த என்னது சமையல் சமையலை விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆள் வந்து மாஸ்டர் தொழில் படிச்சுட்டு வந்திருக்காரு பாம்பேல போய்.
ரெண்டு மாதம் சென்னையில் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஹலோ, நான் பக்கத்தில் போயிட்டோமா? ம் ஏகப்பட்ட இடத்துல நின்றுட்டோம்.
என்னமோ வந்து பயங்கரமாக இருக்கும் சமையல் எல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
அதான் நட கொலசையில் ஆறு மணி நேரம்.
சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye, see you.